வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி. பழங்குடிகள். விசும்பின் ஊழி ஊழ் ஊழ் செல்ல கருவளர் வானத்து இசையில் தோன்றி உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும் உந்துவழி கிளர்ந்த ஊழியூள் ஊழியும் செந்தீ சுடறிய ஊழியும் பனியொடு தண்பெயல் தலைய ஊழியும் உள்முறை வெள்ளம் மூழ்கி ஆர்த்தருவு மீண்டும் பீடு உயர்வு இன்றி அவற்றிற்கும் உள்ளீடு ஆகிய இருநிலத்து ஊழியும். ஒரு உலகம் இவ்வாறாக தோன்றிற்று என்று பரிபாடலிலே கீரந்தையார் கூறுகிறார். மனிதர்களின் உயிரியல் பெயர் ஹோமோசேப்பியன்ஸ். வரலாற்று ஆராய்ச்சியாளர் சோமநாதன் கூறுகிறார், பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஹோமோசேப்பியன்ஸ் நியாண்டர்தல்ஸ்களுக்கும் ஹோமோசேப்பியன்ஸ் சேப்பியன்ஸ்களுக்கும் இடையில் நடைபெற்ற போரில் ஹோமோசேப்பியன்ஸ் சேப்பியன்ஸ் வெற்றி பெறுகின்றனர். அந்த ஹோமோசேப்பியன்ஸ் தான் இன்று நாம் பேசிக் கொண்டிருக்கும் பழங்குடிகள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளுடு முன்தோன்றிய மூத்த குடி நம் தமிழ் குடி என்பார்கள். நம் தமிழ் குடிகள் பழங்குடிகள், நம் தமிழ் குடிகள் மூத்த குடிகள். ஐந்திணைகளின் வரிசையில் பார்த்தால் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. வரலாற்றின் அடிப்படையிலே முதலில் ஒரு கல் உருவாகி அந்த கற்கள் பிறண்டு மண் உருவாகிறது. அப்படி பார்த்தால் அந்த மலையின் கண் வசிப்பவர்கள் தான் இந்த உலகத்தின் மூத்த குடிகள். அப்படி என்றால் குறிஞ்சி நில மக்கள் தான் மூத்த குடிகள். அப்படி என்று பார்த்தால் தமிழர்கள் அனைவருமே மூத்த குடிகள் தான். ஏன் அவர்கள் இந்த நிலைமைக்கு ஆட்பட்டுக் கொண்டிருக்கின்றனர்? அவர்களின் நிலைமை என்னானது? இதற்கு முக்கிய காரணம் ஆங்கில ஏகாதிபத்தியம். ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தொழில் புரட்சிக்கு பின்னர் அவர்கள் கலன்களை உருவாக்க நினைத்தனர். அந்த கலன்களை உருவாக்குவதற்கு அவர்களுக்கு இயற்கை தேவைப்பட்டது, பெரிதும் மரக்கட்டைகள் தேவைப்பட்டது. அந்த மரக்கட்டைகளை பொறுத்தவரையில் இந்தோனேசியாவின் ஒரு தீவுகளான ஜாவா தீவுகளில் மட்டும்தான் கலன்கள் செய்வதற்கான சிறப்பு வாய்ந்த மரக்கட்டைகள் இருக்கப்படும். அப்படி அந்த மரக்கட்டைகளை எடுப்பதற்காக ஆங்கில ஏகாதிபத்தியக்காரர்கள் இந்தோனேசியாவிற்கு சென்று அங்கிருந்த பழங்குடிகளை அடிமைப்படுத்தி அவர்களை வேலை வாங்கி அங்கிருந்த அனைத்து வளங்களையும் சுரண்டி எடுத்து அவர்களின் எண்ணிக்கை தற்போது குறைந்து விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு ஐக்கிய நாடுகளின் கூட்டமைப்பு பழந்தமிழர்கள் பழங்குடியினர்களுக்கான ஓர் அறிக்கையை வெளியிடுகிறது. அதன்படியில் நூறு கோடி மக்களுக்கு மேற்பட்டோர் இந்த உலகில் பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் இதில் ஒரு சோகம் என்னவென்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலே ஐநா அவையின் கூட்டமைப்பு அதே அறிக்கையை வெளியிடுகிறது. அப்போது அங்கிருந்த மக்களின் எண்ணிக்கை நூறு கோடியிலிருந்து ஐம்பது கோடிக்கும் கம்மியாக ஆகிவிட்டது. இதற்கு காரணம் என்னவென்றால் அந்த அரசியல் சாசன சட்டம், அங்கு பின்பற்றப்படும் நிதி நிலைகள். இந்தியாவை பொறுத்த மட்டிலே விளிம்பு நிலை பழந்தமிழர்கள், விளிம்பு நிலை பழங்குடிகள் என்ற ஒரு பிரிவு இருக்கிறது. அந்த பிரிவின் படியில் யாரெல்லாம் குறிப்பிட்ட பழங்குடி சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சலுகை வழங்கப்படும். ஆனால் அந்த சலுகைகள் இங்கு நியாயமாக வழங்கப்படுவதில்லை. பொருத்தமாக பார்த்தோம் என்றால் அந்த சமூகத்தில் மேல்தட்டில் இருப்பவர்களுக்கு மட்டுமே அந்த அரசாங்கத்தின் அனைத்து சலுகைகளும் சென்று சேர்கிறது. எடுத்துக்காட்டாக பார்த்தோம் என்றால் ராஜஸ்தானிலே மீனா பழங்குடிகள், பீகாரிலே கோண்ட் பழங்குடிகள், ஒரிசாவிலே ஜீவம் பழங்குடிகள், இது போன்று பழங்குடிகளிலேயே ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. அந்த ஏற்றத்தாழ்வுகளை கலைக்க இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டிலே விளிம்பு நிலை பழங்குடிகள் என்ற ஒரு எண்ணிக்கையை அறிமுகப்படுத்தி அவர்களை காத்து கொண்டு வருகிறது. இதுதான் பழங்குடிகளின் இன்றைய நிலைமை. அவர்களை பாதுகாத்து பேண வேண்டியது நம் கடமை அல்லவா? அவர்களும் மனிதர்கள் தானே, நாமும் அவர்களின் வழித்தோன்றல்கள் தானே. நம் முன்னோர்களையும் நம் எதிர்காலத்தையும் காப்பது நம் கடமை தானே. பழங்குடிகளை பாதுகாப்போம். வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி.